தலை சுமைக்கார மருதமுத்துவுக்கும் ரஞ்சிதத்திற்கும் அவர்கள் தலைவிதிப்படி அன்று மாலை கல்யாணம் நடந்தேறியது. அதாவது அரையனா கதம்பம், ஓரணா மஞ்சள் கயிறு, காலனா மஞ்சள், மூணு ரூபாய்க்கு ஒரு புடவை, இரண்டனாவுக்கு வளையல் ஆக ஐந்து ரூபாய் செலவில் ரிக்ஷாக்கார கூலிக்கார ஏழை கடவுளின் சன்னிதானத்தில் ரஞ்சிதத்தை மருதமுத்து கல்யாணம் கட்டிக்கொண்டான். அந்த ஐந்து ரூபாயை சேர்ப்பதற்கு அவன் ஒரு மாதம் முழுவதும் சிரமப்பட வேண்டியிருந்தது. தனக்கு கிடைக்கும் கூலி காசில் தினந்தோறும் இரண்டனா மூண மூணனாவாக சேர்த்தான். தன் கையில் இருந்தால் செலவாகிவிடும் என்று பயந்து மூளைக்கடை சாயபுவிடம் கொடுத்து சேமித்தான். அதற்குள்தான் அந்த ரஞ்சிதத்திற்கு என்ன அவசரம்? முதலில் மருதமுத்து கல்யாணத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அது அவசியம் இல்லை என்று கருதினான். அங்கு வாழ்ந்தவர்களின் வளமுறை பூர்வீகமாகவே அல்ல, தற்காலிகமாக சந்தர்ப்பவசமாக அப்படித்தான். ஆனால் அதற்கு பட்டிக்காட்டு பெண்ணான ரஞ்சிதம் ஒப்பவில்லை. மேலதாளம் இல்லாட்டியும் கூரையும் தாலியுமாவது கட்டிக்க வேணாமா? சாமி முன்னால நின்று சத்தியம் செஞ்சுக்குவோம். இது கூட இல்லாட்டி கட்டிக்கிறதுக்கும் சேர்த்து வச்சுக்கிறதுக்கும் என்ன மச்சான் வித்தியாசம் என்று தர்க்கம் புரிய ஆரம்பித்தாள். மருதமுத்துவுக்கும் அவள் சொல்வது சரியென்று படவே ஒப்புக்கொண்டான். ரஞ்சிதத்திற்கு தன் மச்சான் ஒப்புக்கொண்டதில் பரம சந்தோஷம். பாவம், அவளும் தான் யாருமற்ற அனாதையாக எத்தனை காலம் இருப்பது? அவள் பட்டணத்துக்கு அனாதையாகவா வந்தாள்? அவள் அப்பன் பட்டணத்தில் கைவண்டி இழுத்து பிழைத்து கொண்டிருந்த பொழுது அவள் திண்டிவனத்தை அடுத்த முண்டியம்பாக்கத்தில் தன் தாயுடன் பயிர் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவள் தாய் இறந்த செய்தி கேட்டு பட்டணத்திலிருந்து ஒரு வாரத்திற்கு பின் வந்த அவள் தகப்பன் திரும்பி போகும்போது ரஞ்சிதத்தையும் தன்னுடன் அழைத்துச் சென்றான். பட்டணத்தில் தகப்பனும் மகளும் வாழ் வாழ்க்கை நடத்த இருக்கவே இருக்கிறது பிளாட்பாரம். கந்தல் பாய், மண் சட்டிகள், கைவண்டி ஓட ஓட வாழ்க்கையும் நகர்ந்தது. ஒரு நாள் அவனால் நகர முடியவில்லை. அவன் நகராவிட்டால் நகரம் நகரலாமா இருந்துவிடும். அது நகர்ந்தது. பிளாட்பாரத்தில் கிடக்கும் கூலிக்காரனின் சவத்தை திரும்பி கூட பார்க்காமல் அது நகர்ந்தது. நாகரீகம் நொந்து நகர்ந்து கொண்டிருந்த அந்த வீதியில் நாலு பேர் தோள் மீது கடைசி பிரயாணத்தை தொடங்கிவிட்ட அப்பனின் பிரிவை சகிக்க முடியாத அனாதை ரஞ்சிதம் புலம்பி புரண்டு கதறிக் கொண்டிருந்தாள். நான் அனாதையாயிட்டேன் என்று கதறிக்கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் செவிகளில் அழாதே, நான் இருக்கிறேன் என்ற கனிவுமிக்க ஒரு குரல் ஒலித்தது. ரஞ்சிதம் திகைத்தாள். திரும்பி பார்த்த பொழுது தன் மச்சான் மருதமுத்து நிற்பதை கண்டவுடன் கோவென்று கதறினாள். அவன் அவளை தேற்றினான். வர வர அவள் தன் அப்பனை நினைத்து அழுவதையே நிறுத்திவிட்டாள். அதற்குத்தான் அவன் அவசியம் இல்லாதபடி செய்துவிட்டானே. அப்படி என்ன செய்தான்? ஒரு வார்த்தை தான் சொன்னான். நீ எதுக்கும் கவலைப்படாதே, நான் உன்னை கண்ணாலம் கட்டிக்கிறேன், வீணா அழாதே என்று அவன் ஆறுதல் சொன்னதும் அழுது கொண்டிருந்த அவள் அவனை ஏறிட்டு நோக்கினாள். கலங்கிய விழிகள் பரவசத்தால் படபடத்தன. என் கண்ணான உன்னை நான் கண்ணாலம் கட்டிக்குவேன் என்று கூறி அவன் லேசாக சிரித்தான். அவள் உதடுகளில் மகிழ்ச்சி துடிதுடிக்க நாணத்தால் தலை குனிந்தாள். அதன் பிறகு தினந்தோறும் அவள்தான் அவனுக்கு சோறு பொங்கி பரிமாறினாள். அவளும் அவனும் கண்ணாலம் கட்டிக்கொள்ளப் போகிறார்கள் என்று அடுத்த அடுப்புக்காரிகளுக்கெல்லாம் அடுத்த வீட்டுக்காரர்கள் என்று சொன்னால் சரிவராது. பிளாட்பாரவாசிகளின் குடும்பங்களை பிரித்து காட்டுவது அடுப்புகள்தான். பேசிக்கொண்டார்கள். மருதமுத்து கொத்தவால் சாவடியில் தலைச்சுமை கூலி. தினசரி கிடைக்கும் ஆறனா எட்டனா வருமானத்தில் இரண்டனா ஓரணா எப்படியோ மீதம் பிடித்து கொண்டு மீதியை ரஞ்சிதத்திடம் கொடுத்து விடுவான். பகலெல்லாம் கூலி வேலை, மாலை நேரங்களில் அவளிடம் சிரித்து சிரித்து பேசுவதன் விளைவாய் இரவு நேரங்களில் அவன் மனம் அவளை எண்ணி தவியாய் தவிக்கும். எதிர்கால இன்பத்திற்காக நிகழ்காலத்திலேயே துடியாய் துடிக்கும். ஆனால் ரஞ்சிதம் அதற்கெல்லாம் மசிபவள் அல்ல. ஏனென்றால் அவள் பட்டணத்திற்கு வந்து அதிக நாளாகி விடவில்லை. இன்னும் பட்டிக்காட்டுத்தனம் இருந்தது. சாமி முன்னாடி நின்று சத்தியம் பண்ணி தாலி கட்டிக்கிட்டாதான் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். கடைசியில் எப்படியோ காசு சேர்த்து விட்டது. சோறு விற்கும் கிழவி ஒருத்தி மருதமுத்துவையும் ரஞ்சிதத்தையும் பார்த்து மவராசியா வாழணும் என்று ஆசீர்வதித்தாள். என்ன மச்சான், கண்ணால சாப்பாடு எப்போ என்று பரிகாசம் பேசி மகிழ்ந்தான். அவன் சாகசங்களில் ஒருவன் சிறுவர்கள் சிலர் அவனிடம் வெகுமானம் கேட்டனர். அவனும் சிரித்து கொண்டே இரண்டு மூன்று காலனாக்களை வெகுமானம் அளித்தான். லோன் ஸ்கொயர் பார்க்கின் கம்பி வேலியின் ஓரமாக எழுந்தருளியிருக்கும் பிள்ளையாரின் புறா கூண்டு போன்ற மகா சந்நிதியில் அவன் ஏற்றி வைத்த தரும விளக்கு ஜோதியாய் சுடராய் ஒளிலாய் ஒளியாய் மகா ஹோமமாய் எரிந்து கொண்டிருந்தது. ஓரணா கடலை எண்ணெய் அல்லவா ஊற்றியிருக்கிறான். பார்க்கும் பார்க்குக்கு எதிரே மாதா கோயில் சுவர் ஓரமாக கட்டை வண்டி, கைவண்டி, குப்பை தொட்டி முதலியவற்றின் இணைபிரியா ஒட்டுறவுடன் நிலைத்துவிட்ட அடுப்பில் மீன் குழம்பு கொதித்து கொண்டிருந்தது. கஞ்சி மொடமொடவென்று புதுப்புடவையின் விரைப்போடு கூடிய கொசுவத்தை மடக்கி கால்களுக்கிடையே சொருகிக் கொண்டு குனிந்து நின்று குழம்பை துளாவிக் கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் கைகளில் கலகலக்கும் கண்ணாடி வளையல்களிலும் கழுத்தில் தொங்கிய மஞ்சள் சரட்டிலும் மஞ்சள் பூசிய கன்னக்கதப்பிலும் நெற்றியில் ஜொலித்த குங்கும பொட்டின் ஜிகினா தூளிலும் அடுப்பில் கனன்ற தீ ஜுவாலை நாற்புறமும் சுழன்று நொந்து குழம்பு சட்டியின் அடிப்பாகத்தை நக்கி நிமிர்ந்த தீ நாக்குகளின் செவ்வொளி படர்ந்து பட்டு பிரகாசித்து அவள் அடுப்பை கண்ணென்று எரியும் கங்குகளை பார்த்த வண்ணம் நின்றிருந்தாள். அவள் கண்களில் கங்குகளின் பிம்பம் பிரதிபலித்தது.
அவள் முகத்தில் புதிய, இதுவரை அவன் காணாத அனுபவிக்காத ஒரு அழகு, ஒரு தேஜஸ், ஒரு மயக்கம், ஒரு லாகிரி என்னவோ தோன்றியது. அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அவள் அருகே குத்துக்காலிட்டு உட்கார்ந்திருந்தான் மருதை. அவன் இதழ்களின் சிரிப்பு சுளித்து கீழுதட்டை அழுத்தி பற்களால் கடித்தவாறு புருவங்களை உயர்த்தி முகத்தை சாய்த்து ஒரு கோணல் பார்வையோடு பெருமூச்செறிந்தான். ஏ குட்டி, கொஞ்சம் நெருப்பு எடு. ஒரு பீடியை எடுத்து வாயில் வைத்து கொண்டு கேட்டான். ஐயா கூப்பிடுறதை பாரு, குட்டியாமில்ல குட்டி என்று முணங்கிக் கொண்டே தீ பற்றிய சுள்ளி ஒன்றை எடுத்து அவனிடம் நீட்டினாள். சுள்ளியை வாங்கும்போது அவள் கையை சேர்த்து பற்றி கொண்ட மருதமுத்து அவள் கரங்களில் அடுக்கியிருந்த கண்ணாடி வளையலோடு விளையாடி கொண்டே கொஞ்சுகின்ற குரலில், கண்ணாலம் கண்ணாலம்னு கண்ணாலம் கட்டியாச்சு, இப்ப என்ன சொல்லுவியாம் என்று குரலை தாழ்த்தி அவள் காதருகே குனிந்து ரகசியமாய் என்னவோ கூறினான். அதைத் தொடர்ந்து கண்ணாடி வளையல்களோடு அவள் சிரிப்பும் சேர்ந்து கலகலக்க, கையை விடு மச்சான், அடுப்புல குழம்பு கொதிக்குது என்று சினுங்கிக் கொண்டே அவன் பிடியிலிருந்து கைகளை விடுவித்து கொண்டே ரஞ்சிதம் மூன்றானையால் முகத்தை மூடி உள்ளூரச் சிரித்து கொண்டாள். அப்படி அவன் என்னதான் கேட்டானோ அவளை வெட்கம் பிடுங்கி தின்றது. ம்ஹும், சொன்னாதான், இனிமே என்னை என்ன கேட்கிறது என்று சொல்லிவிட்டு மறுபுறம் திரும்பி அடுப்பை கவனிக்க முனைந்தாள் ரஞ்சிதம். அவள் முதுகில் என்னமோ நமித்தது. உடல் முழுவதும் சிலிர்த்தது. சோறு சமைத்து குழம்பு காய்ச்சி புருஷனுக்கு விருந்து படைத்துவிட்டு தானும் சாப்பிட உட்கார்ந்தாள். எல்லாம் நடுத்தெருவில்தான் ரஞ்சி, நான் பார்க்கில அந்த மூளை பெஞ்சில் படுத்திருக்கேன் என்று மற்றவர்கள் காதில் விழாதபடி சொல்லிவிட்டு சென்றான் மருதமுத்து. சோறும் குழம்பும் நன்றாகத்தான் இருந்தது என்றாலும் ரஞ்சிதத்திற்கு சோறு கொள்ளவில்லை. மணி பத்துக்கு மேலாகிவிட்டது. பார்க்கில் உள்ள மூளை பெஞ்சில் மருதமுத்து புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தான். பெஞ்சுக்கு கீழே கிழிந்த பாயும் பழைய போர்வையும் கிடந்தன. அவன் விரல்களுக்கிடையே பீடி நெருப்பு கனிந்து கொண்டிருந்தது. இன்னும் தெருவில் சந்தடி அடங்கவில்லை. ரஞ்சிதம் தயங்கி தயங்கி மெல்ல மெல்ல அசைந்து பார்க்குக்குள் நுழைந்தாள். அவன் அருகே தலைமாட்டில் அவனுக்கு தெரியாமல் வந்து நின்றாள். தன் பின்னால் அவள் வந்து நிற்பதை அறிந்ததும் அறியாதவன் போல கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்தான் மருதமுத்து. தான் தூங்கிவிட்டதாக அவள் எண்ணிக்கொள்ளட்டும் என்று லேசாக குரட்டை விட்டான். ஆனால் அவன் கையில் புகைந்து கொண்டிருந்த பீடித்தொண்டு அவனை அவளுக்கு காட்டிக் கொடுத்து விட்டது. அவளுக்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பை அடக்கி கொண்டு மௌனமாய் நின்றாள். அவளுக்கு கழுத்து நரம்புகளில் உள்ளூர என்னவோ உரசி கிளுகிழுத்தது. ஓடி உடல் முழுவதும் பரவுவது போல இருந்தது. அவனுக்கும் அங்கு நிலவிய மௌனம் சிரிப்பை மூட்டியது. அவன் சிரிப்பை அடக்கி பார்த்தான். அவன் முகத்தில் சிரிப்பின் ரேகைகள் ஓடி பாய்ந்து கழுக்கென்று குரலும் வெடித்து விட்டது. அவளும் சிரித்தாள்.
இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் காரணமின்றியோ காரணத்தோடோ விழுந்து விழுந்து சிரித்தனர். சிரித்து ஓய்ந்த பின் ரஞ்சிதம் பெஞ்சின் மறுகோடியில் நாணிக்கோணி உட்கார்ந்தாள். ரஞ்சி, வெத்தலை பாக்கு வச்சிருக்கியா? குடு. அவள் வெற்றிலை மடித்து கொடுத்தாள். மருதமுத்து வெற்றிலையை சுவாரஸ்யமாக மென்று கொண்டே அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டான். நல்ல நிலவு, நிலா வெளிச்சம் அந்த காதலர்களுக்கு இன்பமளிக்கவில்லை, இடைஞ்சலாயிருந்தது. பெஞ்சின் மீது அமர்ந்திருந்த ரஞ்சிதத்தின் முகத்தில் ஓங்கி வளர்ந்த அரசமரக் கிளைகளின் ஊடே பாய்ந்து வந்த நிலாவின் ஒளி கதிர்கள் விழுந்து கொண்டிருந்தன. அந்த ஒளியில் அவள் விழிகள் மின்னின. வெற்றிலை காவி படிந்த உதடுகளில் ஊறி படர்ந்த வெற்றிலை சாற்றின் மினுமினுப்பு மருதமுத்துவின் உதடுகளை என்னவோ செய்தது. அவன் உதடை கடித்து கொண்டு அவளையே பார்த்தான். அவள் கழுத்தில் கிடந்த கருகமணியும் மஞ்சள் கயிறும் முறுக்கிக் கொண்டு மார்பின் நடுவே தடுமாறி நெளிந்து கிடந்தது.
நழுவிப்போன மேலாக்கினூடே
ரவிக்கையில்லாத கருங்காலி கடைசல் போன்ற தேகத்தின் மணப்பு மறைந்தும் மறையாமலும் மருதமுத்துவை மயக்கிற்று. ரஞ்சி! அவன் பெருமூச்சு விட்டான். விம்மி மேலெழுந்து அவள் நெஞ்சம் புடைத்ததனால் நிலை குலைந்த மருதமுத்து அவளை அவளுடைய வெற்றிலை மார்புறத் தழுவிக்கொண்டான். விடுமச்சான் என்று திமிறிக்கொண்டு தன்னை சரி செய்து கொண்டு நகர்ந்து உட்கார்ந்தாள் ரஞ்சி. எதிரிலிருக்கும் முஸ்லிம் ரெஸ்டாரண்ட் இன்னும் மூடப்படாததை அப்பொழுதுதான் கவனித்தான் மருதமுத்து. சீச்சி, இந்த பார்க் ரொம்ப நாஸ்டியா போச்சு என்று ஒரு வெள்ளை வேஷ்டிக்காரன் இவர்களை பார்த்தவாறே தம்ருக்கில் வந்தவரிடம் சொல்லிக்கொண்டே நடந்தான். மருதமுத்துவின் உடல் நாணி கூசியது. ரஞ்சிதம் பரிதாபமாக விழித்தாள். நம்ம ஊரிலேயே கண்ணாலம் கட்டிக்கிட்டு இருந்தா என்று சொல்ல வந்ததை முடிக்க முடியாமல் ரஞ்சியின் குரல் அடைத்தது. அவனும் பெருமூச்சு விட்டான். கஞ்சி இல்லையாட்டியும் நமக்குன்னு ஒரு குடிசையாச்சும் இருந்திருக்குமில்ல. பட்டணியோட ஒருத்தருக்கு தெரியாம கௌரவமா படுத்து கிடக்கலாமில்ல. சீச்சி, இது என்ன பொழைப்பு? தெருவில் கண்ணாலம் கட்டிக்கின்னு, தெருவில் புள்ள பெத்துக்கின்னு, தெருவில் செத்தும் போறது என்று சலிப்புடனும் வெறுப்புடனும் துயரத்துடனும் ஏமாற்றத்துடன் ஏக்கத்துடன் முனகிக் கொண்டாள் ரஞ்சி. அவன் மௌனமாயிருந்தான். சற்று நேரம் கழித்து ஒரு பெருமூச்சுடன் சொன்னான். என்ன பண்றது ரஞ்சி? அவங்க அவங்க தலையெழுத்துப்படிதான் நடக்கும். ஊர்ல உலகத்துல எவ்வளவோ பேர் கண்ணாலம் கட்டிக்கிறாங்க. பங்களா என்ன, காரு என்ன, அதில்லாட்டி போனாலும் ஒரு சின்ன வீடு, ஒரு பஞ்சு மெத்த அதாவது இருக்கும். எல்லாத்துக்கும் கொடுத்து வைக்கணும். நம்ம விதியை இப்படி என்று வருத்தத்தோடு புலம்பினான். என்ன மச்சான், இதுக்கா நீ கவலைப்படுற? நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு குறையும் இல்லை. காரு பங்களாவும் வச்சிருக்கிறவங்க கதையெல்லாம் தெரியாது போலிருக்கு. ஆம்பளையாம் பொண்டாட்டி விஷயம் கச்சேரி வரைக்கும் சிரிக்குதே. நம்ம மாதிரி அவங்களுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு ஆசை இருக்குமா?
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா என்று ஹோட்டல் ரேடியோ விரக்தால் உருகி கொண்டிருந்ததால் சந்தடி அடங்கி அடங்கிவிட்டது. ஹோட்டலில் கூட ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லை. மணி பன்னிரண்டு அடித்தது. பிளாட்பாரத்தில் வாழும் மனிதர்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். பனிமூட்டம் அவர்கள் மீது கவிழ்ந்து கொண்டிருந்தது. விறைக்கும் குளிரில் அழுக்கு சந்தகில் அவன் ஜீவன்கள் முடங்கி கிடந்தன. பச்சை குழந்தைகள் தாயின் மார்புக்குள்ளே மண்டி கந்தும் வெப்ப சுகத்தில் பம்மிக் கொண்டன. அவர்கள் தலைமாட்டில் சொறிநாய்களும் கிழட்டு மாடுகளும் அரை தூக்கத்துடன் காவல் காத்தன. பார்க்கில் நிசப்தம் நிலவியது. மருதமுத்து பெஞ்சிலிருந்து எழுந்து செடி மரவில் விரித்திருந்த பழம்பாயில் படுத்து புரண்டு கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் அருகே சென்று அமர்ந்தான். ரஞ்சி, தூங்கிட்டியா? இல்லை. உனக்குத்தான் குளிர்தா? ம். இருவரும் முடமுடுக்கும் அவளுடைய புதிய சிவப்பு புடவையால் போர்த்தி கொண்டார்கள். போர்த்தியிருந்த புடவை மெல்ல மெல்ல அசைந்ததும் மச்சான் அழுவது போல் திமிரியவாறே முழங்கினாள் ரஞ்சிதம். திடீரென்று அந்த தெருவிலிருந்து ஒரு வெளிச்சம் அவர்களின் மீது பாய்ந்தது. ஐயோ என்று பதறினாள் ரஞ்சி. காருதான் போயிரும். அவன் தோளில் தன் முகத்தை புதைத்து கொண்டாள் ரஞ்சிதம். கார் சென்ற பிறகு உலகத்தையே தங்களையே மறந்திருந்த அவர்களின் அருகே காலடி ஓசைகளும் பேச்சு குரலும் சிரிப்பொலியும் கேட்டன. மினர்வா தியேட்டரில் இரண்டாவது காட்சி முடிந்து கும்பல் வீதியில் பெருகி வந்து கொண்டிருந்தது. மருதமுத்து எழுந்து சென்று பெஞ்சின் மேல் பக்கம் படுத்து கொண்டான். ரஞ்சிதத்திற்கு அழுகையே வந்துவிட்டது. மருதமுத்துவுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. யார் மீது ஆத்திரப்படுவது? கும்பலில் ஒரு பகுதி முஸ்லிம் ரெஸ்டாரண்டிற்குள் படையெடுத்து வெகுநேரம் சந்தடி அடங்கவில்லை. மணி ஒன்று அடித்தது. முஸ்லிம் ரெஸ்டாரண்டில் இல்லை. பார்க் அருகே ஒரு ரிக்ஷாக்காரன் நின்றிருந்தான். அவன் அருகே ஒரு மசின் ஜிப்பாக்காரன். அப்புறம் என்ன சொல்ற? வாசாமி, நல்ல ஸ்டூடெண்ட் பிராமின் சார். வண்டியில ஏறு சார், போகும்போது பேசிக்குவோம். மஸ்லின் ஜிப்பாக்காரனை ஏற்றி கொண்டு நகர்ந்தது. பிராட்வேயிலிருந்து பிரியும் ஒரு சிறிய சந்தில் நுழைந்து விரைந்து மறைந்தது ரிக்ஷா. தூ, இதுவும் ஒரு பிழைப்பா? கஷ்டப்பட்டு வண்டி வலிக்கிற அந்த கைதைக்கு ஏன் இந்த பேமானி புத்தி என்று காரி உமிழ்ந்தான் மருதமுத்து. என்ன மச்சான் திட்டுற? ஊரும் உலகம் இருக்கிறத பார்த்தா திட்டாம எப்படி இருக்கிறது? இன்னும் உனக்கு தூக்கம் வரலையா? ம், எப்படி வரும் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான் மருதமுத்து. நிலவு மேகத்தில் மறைந்தது. ஒளிமிக்க அந்த பூர்ணிமை இரவு இருண்டது. முஸ்லிம் ரெஸ்டாரண்ட்டும் மூடப்பட்டது. மனித சந்தடியே அற்று போயிற்று. ஒரே அமைதி. பார்க்கினுள் நெடிது வளைந்திருந்த அரசமரக் கிளைகளில் காகங்கள் சலசலத்தன. விடிந்துவிட்டது போன்ற பிரம்மை போலும். சில காகங்கள் கரைந்தன. வெளிறிய இருட்டின் பிடிப்பில் ஊமைத்தனம் போல் நட்சத்திர ஒளி ஜாடை காட்டிற்று. நாய் ஒன்று எழுந்து நின்று உடலை வளைத்து முறித்துச் சடசடத்து உதறிக்கொண்டு அலுப்பு தீர்ந்தது போல் எங்கோ நோக்கி வேகமாய் ஓடியது. மணி இரண்டு அடித்தது.
ரஞ்சி, ரஞ்சி, உன் பெஞ்சு காலியா இருந்தது. செடி மறைவுல இலையோ இருளோ அசைந்தது. டக் டக். முதலில் அந்த ஓசையை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. டக் டக் ஓசைகள் அவர்களை சமீபிக்கவே அவர்கள் சலனமின்றி ஒன்றி கிடந்தனர். ஏய், யாரது? எழுந்து வாம என்று போலீஸ்காரனின் முரட்டுக்குரல் வலுக்கட்டாயமாக மிருகத்தனமாக மனித உணர்ச்சிகளிலிருந்து மனித நாகரீகத்தை புதை குளித்து அவர்களிடமிருந்து அவனை தெரிந்து அவன் உடல் பதை பதைக்க உதடுகள் துடி துடிக்க எழுந்து வந்தான். அவள் செடி மறைவில் நின்று தனது புடவையைச் சுற்றி கொண்டாள். வெளியே வாம என்று போலீஸ்காரன் அசுரிய உருமினான். பயமாயிருக்கு மச்சான் என்று அந்த பட்டிக்காட்டு யுவதி பரிதாபத்தனமாக தன் கைப்பிடித்த கணவனிடம் குளறினாள். அவள் கண்களில் கண்ணீர் துளித்தது. பயப்படாத வா ரஞ்சி என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு பார்க்கின் இரும்பு கிராத்தியின் தாண்டி குதித்து வெளியே வந்தான் மருதமுத்து. விளக்கு கம்பத்தடியில் போலீஸ்காரன் நின்றிருந்தான். யார் ராணி? என்ன? சிகரெட் புகையை அவன் முகத்தில் ஊதிவிட்டான் போலீஸ்காரன். வந்து வந்து கூலிக்காரன் சாமி. ஏய், இப்படி வெளிச்சத்துக்கு வாம என்று அவளை கூப்பிட்டான் போலீஸ்காரன். அவள் பயந்து நடுங்கிய வண்ணம் விளக்கு வெளிச்சத்தில் வந்து நின்றாள். நெற்றி திலகம் கலைந்து கூந்தல் அவிழ்ந்து சிகையில் சூடிய கதம்பம் சிதைந்து சிதறிக் கிடந்தது. ஏமா, இங்கதான் இடமா? உன் பேர் என்னம்மா என்று பாக்கெட்டிலிருந்த ஒரு சிறு நோட்டு புத்தகத்தையும் பென்சிலையும் கையில் எடுத்தான் போலீஸ்காரன். அவள் ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடன் ரஞ்சிதம் சாமி என்றாள். சார் சார் என்று ஏதோ சொல்ல வாயெடுத்தான் மருதமுத்து. நீ ஒன்றும் பயப்படாத, இவன்தான் என்னை கூப்பிட்டான்னு ஸ்டேஷனுக்கு வந்து ரிப்போர்ட்டு கொடுத்துடு, உன்னை விட்டுடுவோம் என்றான் போலீஸ்காரன். ரஞ்சிதத்திற்கு விஷயம் விளங்கிவிட்டது. நாங்க புருஷன் பொண்டாட்டி சாமி என்று பதறினாள் ரஞ்சிதம். போலீஸ்காரன் சிரித்தான். அவள் சொன்னதை அவன் நம்பவில்லை. சத்தியமாகத்தான் சாமி, இந்த புள்ளையார் சாட்சியா நாங்க புருஷன் பொஞ்சாதீங்க சாமி, இதோ பாருங்க என்று அவள் கழுத்தில் கிடந்த கயிற்றை வெளியே இழுத்து காண்பித்தாள். மருதை சட்டத்தின் வேலிக்குள் நிற்கும் அந்த போலீஸ்காரனால் தலையை நிமிர்த்தி அந்த மஞ்சள் கயிற்றை காண முடியவில்லை. அவன் சட்டம் இருட்டி துருவி திருட்டை கண்டுபிடித்தது என்றுதான் கற்றுக்கொண்டிருக்கிறது. மனசை துருவி உணர்ச்சியை பார் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை. அவன் கண்டுபிடித்தது குற்றம், குற்றவாளியை கைது செய்ய வேண்டிய சட்டம், சட்டத்தின் வாரிசு போலீஸ்காரன். அவன் ஒழுக்கத்தின் பிரதிநிதியோ உண்மையின் தூதுவனோ அல்ல. உம் நட நட, அதெல்லாம் ஸ்டேஷன்ல போய் ப பேசிக்கலாம் என்று அவளை தள்ளினான். ஐயா ஐயா என்ற அந்த காதல் குற்றவாளி. ரஞ்சிதம் கெஞ்சினாள். தன் கணவனின் முகத்தை ஏக்கத்தோடு பார்த்தான். அவன் தலையை குனிந்த வண்ணம் போலீஸ்காரனுடன் நடந்து கொண்டிருந்தான். அவளும் அவர்களை தொடர்ந்தனர். ஊரே அடங்கிய அந்த அமைதியான இரவில் அந்த நகரத்தின் பெரிய வீதியில் சட்டத்தின் ஹிருதய துடிப்பு போல ஜீவனுடன் கம்பீரமாக போலீஸ்காரனின் பூட்ஸுகளின் சத்தம் டக் டக் என்று ஒலித்தது. ரஞ்சிதத்திற்கு தன் ஹிருதயத்தில் யாரோ மிதிப்பது போல நெஞ்சு துடித்தது. ஏதோ மீதி மிதந்து நசுங்கி நடந்தது செல்லும் சட்டத்தின் காலடியோசை.